الأتمان الأكملان على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, தொடர்ச்சியாக எங்களுடைய அமல்களை அழிக்கக்கூடிய மோசமான அந்த பண்புகள் குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த தொடரிலே பத்தாவது பண்பாக எங்களுடைய அன் அந்த நன்மைகளை அழிக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு பண்பு தான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய தனிமை என்பது. அந்த தனிமையான சந்தர்ப்பங்களில் யாருமே நம்மளை உற்று கவனிக்கவில்லை என்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் செய்யக்கூடிய அவ்வாறான பாவமான காரியங்கள் அது நம்முடைய அமல்களை அழிக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிடுகின்றார்கள். அது சம்பந்தமாக வரக்கூடிய இப்னு மாஜாவிலே பதியப்பட்டிருக்கிற ஒரு ஹதீதைத்தான் இன்றைய இந்த வகுப்பிலே நாம் பார்க்க இருக்கிறோம். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மதி யஅதூன யௌமல் கியாமத்தி பிஹஸனாத்தின் அம்சாலி ஜிபாலி திஹாமா. நாளை மறுமையிலே ஒரு சாராரை பற்றி நான் அறிவேன். அவர்கள் மறுமை நாளில் மிகப்பெரிய, அதாவது மக்காவில் இருக்கக்கூடிய திஹாமா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு மலைத்தொடர், அந்த மலை தொடர் அளவுக்கு நன் அதாவது நன்மைகளை கொண்டு வருவார்கள். அப்போ எவ்வளோ நன்மை? சாதாரண ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பீடு செய்கிறாங்க, ஒரு மலை தொடரை காட்டி சொல்கிறாங்க, அவ்வளவுக்கு நன்மை, அவ்வளோ பெரிய நன்மைகளோடு வருவார்கள். ஃபயஜ்அலுஹல்லாஹு அஸ்ஸ வஜல் ஹபாஅம் மன்சூரா. அவர்களுடைய அந்த பாவங்களை அல்லாஹ் பரப்பப்பட்ட அப்படியே புழுதியாக மாற்றி விடுகிறான். ஒரு டஸ்டாக போயிடும். அப்போ டஸ்டாகினா அதுக்கு ஒரு எந்த பெருமானமும் இல்லை, வெயிட் இருக்காது. அப்போ நம்மளோட அவ்வளவு குட் டீட்ஸ்களும் அல்லாஹு தஆலா எதை கொண்டு இரேஸ் பண்ணுகிறான்? எங்களுடைய தனிமையில் நாங்கள் செய்யக்கூடிய அல்லாஹ்வுடைய வரம்பை மீறக்கூடிய பாவமான காரியங்களில் அல்லாஹ் தடுத்த பாவங்கள் நாங்கள் ஈடுபட்டால், இதே நிலையில் நாம் மரணிப்போமாகனால் நம்முடைய நன்மைகள் அழிக்கப்பட்டு விடும் என்று ஹதீஸ் சொல்லுகிறது.
உண்மையில் நாங்கள் இந்த தொடரில் ஒரு முக்கியமான விஷயம்தான் ஒவ்வொரு பாவங்களாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இதுக்கு விடிவில்லை என்றால் விடிவு இருக்கிறது. நாம் செஞ்ச பாவத்துக்கு தௌபா செய்து கொள்ள வேண்டும். தௌபா செய்து கொண்டால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவர். எல்லாவற்றுக்கும் தௌபா மிகப்பெரிய ஒரு ஆயுதம். ஆகவே நாம் விளங்க வேண்டிய பகுதி, நம்முடைய வாழ்வில் இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடாது. என்னால் மரணம் என்பது எந்த நிலையில் வரும் என்பது நமக்கு தெரியாது. அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களுடைய அந்த நன்மைகள் பரப்பப்பட்ட புழுதியாக மாற்றப்பட்டுவிடும். அப்போ சௌபான் ரலியல்லாஹு திருப்பி கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த மாதிரியான சமூகம்னு சொல்கிறீங்களே, மறுமையில் நன்மையோடு வருவாங்க, அந்த நன்மைகள் எல்லாம் பரப்பப்பட்ட புழுதியாக மாற்றப்பட்டு விடும்னு சொல்கிறீங்களே, அந்த சமூகத்தை நான் அறிவேன்னு சொல்கிறீங்க, அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தை பற்றி அவங்கள பற்றி எனக்கு விளக்கம் தாங்க, அவங்கள வர்ணிங்க. சிஃப்ஹும் லனா, அதே நேரத்தில் ஜல்லிஹும் லனா, அவர்களை பற்றி ஒரு டிஸ்கிரைப், அவங்க எப்படிப்பட்ட ஆக்கள், எந்த குவாலிட்டி எந்த குவாலிட்டிஸில் உள்ள ஆக்கள் என்றதை நீங்கள் எனக்கு விளங்கப்படுத்துங்க யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு விளங்கப்படுத்துங்கன்றாங்க. ஏன்? அப்போ சஹாபாக்களோட பண்பு அதுதான். அல்லா நகூன மின்ஹும் வனஹ்னு லா நஅலம், நாங்கள் அறியாத விதத்தில் அந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக நாங்கள் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக. அப்போ தன்னை திருத்தும் நோக்கத்தில் கேட்குறாங்க. மற்றவங்களை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுற நோக்கம் அல்ல, நம்மளை நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அமா இன்னஹும் இஹ்வானுக்கும், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர்கள் உங்களை சார்ந்தவர்கள், உங்களோட சகோதரர்கள், உங்களோட பிரதர்ஸ், உங்களை சார்ந்தவர்கள் முஸ்லீம்கள். அதே நேரத்தில் வமின் ஜில்தத்திக்கும், உங்களுடைய பரம்பரையிலிருந்து வரக்கூடியவர்கள். எங்கேருந்து வருவாங்க? உங்களுடைய பரம்பரை சார்ந்தவர்கள், முஸ்லீம்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் அவர்கள் எப்படிப்பட்ட பண்புள்ளவர்கள் என்றால், வயஹுதூன மினல் லைலி கமா தஅஹுதூன், நீங்கள் இரவில் எப்படி நின்று வணங்குறீங்களோ அது மாதிரி நின்று வணங்குவாங்க. அதாவது நீங்கள் நோன்பு பிடிக்கிற மாதிரி நோன்பு பிடிப்பாங்க, நீங்கள் தொழுகிற மாதிரி தொழுவாங்க, இப்படி எல்லா இபாதத்தும் செய்வார்கள். ஆனால் வலாக்கின்னஹும் அக்வாமுன் இதா ஹலவ் பிமஹாரிமில்லாஹி இன்தஹகுஹா, ஒரு தனியான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிட்டால் அல்லாஹ் அதாவது தடுத்த பாவமான காரியங்களில் ஈடுபட்டு விடுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களோடு இருக்கிற நேரத்தில் பாவத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வாங்க. மக்கள் பார்க்கல என்றவுடன் தனியான சந்தர்ப்பம் வந்தால் ஹராத்தில் ஈடுபட்டுடுவாங்க. அப்போ ஹராமான, பொதுவாக இஸ்லாம் மஹாரிம் இல்லா ஹராம் என்றே சொல்கிறது. அது எதெல்லாம் இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை அவர்கள் யூஸ் பண்ண நாடுவார்கள். இதனால் அவர்கள் அவருடைய நன்மைகளை மறுமையிலே அழித்துக் கொள்கிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ நம்ம இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்றால், நம்முடைய அதாவது இன்றைக்கு நாங்கள் யாரும் எங்களை கண்ட்ரோல் பண்ணுகின்ற அதிகாரத்தை நாங்கள் இல்லை. எங்களை கண்ட்ரோல் பண்ணுகிற ஒரே ஒரு அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது. தீன் என்ற அந்த மார்க்கத்துக்கு மாத்திரம்தான் எங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. நாம் எவ்வளவுதான் எவ்வளோ உபதேசங்களை கேட்டாலும், எவ்வளோ பெரிய மக்களுடைய அட்வைஸுகளை நம்ம கேட்டாலும், நம்மளை ஒரு இடத்தில் இது பாவம், நம்ம விட்டுடுவோம், இதற்கு பிறகு இது செய்யக்கூடாது என்ற ஒரு நிலை எப்போ வருமென்னா அல்லாஹ்வுடைய பயம். அல்லாஹ்வுக்கு மட்டும் பயந்தால் மாத்திரம்தான் அது நடக்கும். அப்படி இல்லாவிட்டால் நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த மார்க்கம், நாம் இஸ்லாம் முஸ்லீம் என்று வாழ்கிறதாக இருந்தால் நாங்கள் இப்படித்தான் வாழணும் என்ற அந்த கண்ட்ரோல் அதுதான் எங்களை கட்டுப்படுத்தும். இது அல்லாமல் எவ்வளவுதான் நம்மளோட வாப்பா அம்மா நமக்கு அட்வைஸ் பண்ணாலும் சரி, மௌலைமார்கள் அட்வைஸ் பண்ணாலும் சரி, நண்பர்கள் அட்வைஸ் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு கட்டத்தில் தவறை நோக்கி போகத்தான் செய்வான் மனிதன். ஆகவே இங்கே நாங்கள் மிக கவனிக்க வேண்டிய பகுதி, என்னுடைய இந்த நிலை தொடர்ந்து இருக்கக்கூடாது. ஒரு மூமினை பொறுத்தளவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு தடவை தான் ஒரு பொந்துக்கில் அவன் என்ன செய்வான், தீண்டப்படுவான். ஒரு தரம் பட்டுட்டான் வைங்க, திருப்பி திருப்பி வைத்து படமாட்டான். அவர் மூமின், அது ரசூலுல்லாஹ் மூமின் என்றே சொல்றாங்க. ஒரு மூமின் என்பவன் தவறு இழைப்பான், தவறு இழைக்காத மனுஷனாக இருக்க முடியாது. ஆனால் அவன் தவறு இழைச்சதுக்கு பிறகு உணர்ந்துருவான், தௌபா செஞ்சிருவான், திருப்பி திருப்பி அதே பாவத்தில் ஈடுபட மாட்டான். இதுதான் உண்மையான மூமின். அப்ப இங்க நாங்கள் விளங்க வேண்டிய பகுதி, எங்களை நாங்கள் திருத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு மனோநிலை ஏற்படுது. ஏன் அந்த மரணம் வந்து விட்டால் மனிதர்களோடையும் நல்லா தான் இருக்கிறோம். தனிமை வர்ற நேரத்தில் பாவத்தை செஞ்சிட்டோம்டா அதே நிலையில் மரணம் வந்தால் நம்முடைய நிலைமை என்ன? நம்ம தௌபா செய்ய கிடைக்கவும் இல்லை. அப்போ நம்முடைய அமல்கள் டோட்டலாக அழிக்கப்பட்டுடும். அல்லாஹு தாலா குர்ஆனில் சூரா தாரிக்குடைய வத்தாரிக்குன்னு வரும், வசமாய் வத்தாரிக், அதில் ஒன்பது பத்தாவது வசனத்தை பாருங்க. யௌம துபுல சராயர், மறுமையுடைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரகசியமாக நீங்கள் செஞ்சதையெல்லாம் கொண்டு வரப்படுகின்ற நாள் அது. அங்கெல்லாம் எடுத்து காட்டப்படும், ரகசியமாக செஞ்ச எல்லா விஷயங்களும் எடுத்து காட்டப்படும். ஃபமாலஹு மின் குவத்தின் வலா நாசிர், அந்த நாளில் யாருக்கும் எந்த சக்தியும் கிடையாது, எந்த பலமும் கிடையாது அதை தடுப்பதற்கு, அல்லது அந்த நேரத்தில் நமக்கு உதவி செய்யக்கூடிய எந்த உதவியாளரும் யாரும் இல்லை. அப்ப அங்க ரகசியங்கள் எல்லாம் கொண்டு வரப்படுகின்றன. இப்போ இங்கே நாம் எல்லாரும் நல்லந்தான். ஏன் பள்ளியோட இருக்கிறோம், தொழுகிறோம், குடிக்கிறோம், சலாம் சொல்கிறோம், மக்களோட பேசுகிறோம். ஆனால் எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை அறிந்தவன் ரப்பு மட்டும்தான். சில நேரம் எங்களோட மனைவி, எங்களோட பிள்ளைகளுக்கு நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை தெரியும். அதையும் தாண்டி ஒரு பகுதிக்கு போனால் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளதுதான். அப்போ இந்த விஷயத்தில் மிக க நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்தையும் அல்லாஹ் மறுமையில் கொண்டு வந்து என்ன செய்வான், காட்டுவான். அதனால் அந்த நாளை நாங்கள் பயப்பட வேண்டும். சூரத்துல் முல்குடைய பன்னெண்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், உண்மையில இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப், மூமின்கள் எப்படிப்பட்டவங்கண்டா தன்னுடைய ரப்பை அவர்கள் காணாவிட்டாலும் மறைவிலே அவர்கள் பயப்பட்டு வாழ்வார்கள். அப்ப இந்த குவாலிட்டியை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் எங்களை யாரும் பார்க்கல, நம்ம யாருக்கும் கட்டுப்படுறது கிடையாது, நம்ம யாரும் நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ இறைவன் மட்டும்தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுகிறான் என்றால் அவனுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, மாறு செய்யக்கூடாது. அவனுக்கு நம்ம நம்மளை கண்ட்ரோல் பண்ணுகின்ற அதிகாரம் இருக்கிற ஒருவனுக்கு நாங்கள் தப்பு செஞ்சால் எவ்வளோ ஆத்திரம் வரும், படைத்தவனுக்கு எவ்வளோ ஆத்திரம் வரும். அப்போ அதனால அந்த மறைவாக இருக்கிற நிலையிலும் அந்த மோமின் அல்லாஹ்வை பயப்படுவார். இவர்களுக்கு தான் அல்லாஹ் சொல்றான் மகஃபிரத் உண்டு, பாவ மன்னிப்பு உண்டு, வாஜிருன் கபீர் பெரிய கூலி உண்டு என்று அல்லாஹ் சொல்றான். இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருமே இன்றைக்கு நவீன காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நவீன ஊடகங்களோட தொடர்பு இருக்கிறது. எல்லா டைம் மாஷா அல்லாண்டு ஹேண்ட்ஃபோன் இல்லாத யாருமே இல்லை. சந்தர்ப்பங்கள் பறந்து விரிந்து போய் இருக்கிறது. எல்லாருக்கும் பட்டனை தட்டினால் எல்லாத்தையும் பார்க்கலாம். அப்போ எங்களை இந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணுற யாரு? இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாரும் சரியான மயான அமைதி, ஒரு சத்தமும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களோட வீட்டில் பெரிய சலசலப்பு இல்லை. முந்தைய ஒரு காலத்தை சொல்லுவாங்க, வீட்டில் பெரிய டிஸ்டர்ப், பக்கத்து உள்ளாக்கள் பாட்டை போடுறது, இதை போடுறது, அதை போடுறது, பெரிய டிவியை போட்டு சத்தமாக வைக்கிறது, அல்லது பப்ளிக்கில் டிவி பார்க்குறது, இப்படியெல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கு குறைஞ்சிருக்குன்றாங்க. ஆனால் அதுக்கு மாற்றமான விபரீதங்கள் இன்றைக்கு இருக்குது. எல்லாரோட காதலையும் ஹெட்செட், இரவாகினால் இஷாவாவுக்கு பிறகு எல்லாரோட காதலையும் ஹெட்செட். பகல் நேரத்திலும் சிலர்கள் ஹெட்செட் அடித்து கொண்டு எனி டைமும் பாட்டுகளோடும் வேறு வேறு ஒவ்வொரு தொடர்புகளோடும் இருக்கிறதை பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கி பாவம் என்பது பரவலாக்கப்பட்டிருக்கிற ஒரு காலம். இந்த இடத்தில் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுகின்ற ஒரே ஒரு விஷயம் அல்லாஹ்வோட பயம் மட்டும்தான். அப்போ நம்ம பயப்படணும். இதே நிலை நான் மரணித்தால், நான் ஒரு இசையை கேட்டுக்கொண்டு, ஒரு படத்தை பார்த்து கொண்டு, ஒரு மோசமான ஒரு காட்சியை பார்த்து கொண்டு, ஃபோனுக்குள் நான் மட்டும் ரகசியமாக இருக்கிறேன், என்னை வாப்பா பார்க்கல, உம்மா பார்க்கல, என்னை பொஞ்சாதி பார்க்கல, என்னை என்னை நண்பர்கள் பார்க்கல, யாருமே என்னை பார்க்கல, ஆனால் நான் மட்டும் ஹேண்ட்ஃபோனில் இருந்து கொண்டிருக்கிறேன். இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. தனிமையில் பாவத்தை ஒருவன் செய்வானாக இருந்தால் அவன் மரணித்தால் அதே நிலையில் அல்லாஹ் காப்பாற்றவன். நம்ம செஞ்சதை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனை தௌபா செஞ்சிருவனும். அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல, இதே நிலையில் மறிச்சிருவீங்க. நம்ம மனுஷனோட நடக்கக்கூடிய யாருமே இப்படி கேட்க மாட்டோம் இல்லையா? பள்ளிக்கு ஒரு நேரத்தில் ஹெட்செட்டை போட்டுட்டு வருவோமா? சும்மா யோசிச்சுப்பாங்க. பாவம் என்றது எப்போ விளங்குமெண்டா, நம்ம பப்ளிக்காக அதை செய்ய விரும்ப மாட்டோம். விதிவிலக்கா சிலாக்கள் இருக்கிறாங்க, பாவம் என்றது அவங்களுக்கு நத்தி, அது வெக்கம் விடுபட்டாங்க. சிலவங்க பாவத்தை செய்யறதுக்கு விரும்ப மாட்டாங்க. பொதுவாக பப்ளிக்கில் செய்ய யாரும் விருப்பம் இல்லை. பப்ளிக் ஒருத்தன் பாட்டை போட்டுட்டு பைக்கில் ஓட்டி கொண்டு வரதை விரும்ப மாட்டாங்க. பப்ளிக்காக ஒரு மோசமான ஒரு காட்சியை பார்க்க விரும்ப மாட்டாங்க. பப்ளிக்காக ஒரு பெண்ணை பகுடி பண்ணுவதற்கோ, அந்த பெண்ணை ஏறிட்டு பார்ப்பதற்கோ, அவளோட சிரிப்பதற்கோ, பல்ல காட்டுறதுக்கோ யாரும் விரும்ப மாட்டாங்க. தனிமையில் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சால் கொஞ்சம் அந்த சைத்தான் வந்த உடனே நெஞ்சிருவான், அந்த எண்ணம் வந்துடும்.
ஆனால் பப்ளிக்கிலே ஒருவர் செய்ய மாட்டார் என்றால் அதுதான் தனிமையில் அவர் செய்கின்ற ஒரு விஷயம். அப்போ இங்கே நாங்கள் விளங்கிக் கொள்ளணும், இதுதான் எங்களுக்கு பாவம் என்று விளங்குது. பப்ளிக்கில் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு விருப்பப்படாத ஒரு விஷயம்தான் தனிப்பற்றையில் நாங்கள் விரும்ப மாட்டோம். உதாரணம் எல்லா பாவத்தையும் எடுத்து பாருங்க. வட்டி எடுங்க, கொடுக்கல் வாங்கல்ல செய்யக்கூடிய விஷயங்கள் எடுங்க, பொய் பேசுகிறத எடுங்க, ஏமாத்துறதை எடுங்க. இதை சமூகத்தில் செய்ய விரும்ப மாட்டோம், பப்ளிக்காக செய்யறதுக்கு விரும்ப மாட்டோம். இன்றைக்கி எத்தனை பேர் கொடுக்கல் வாங்கல் செய்கிறாங்க, அல்லாஹ் காப்பாற்றணும். பள்ளிக்கு வருவாங்க, தொழுவுறாங்க, மாஷா அல்லாஹ் எல்லாம் செய்கிறாங்க. வாகனம் லீசிங், வீடு லீசிங்கில் இருக்குது, வியாபாரத்துடைய லோன் அவங்க எடுத்திருக்கிற எல்லாம், கடன் எடுத்திருக்கிற எல்லாம் வங்கியோட தொடர்பாக இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு தன்னுடைய அதாவது ஜெம் ஸ்டோன்களை கூட, கல்லுகளை கூட பேங்குகளில் லொக்கர்களில் வச்சு அந்த அளவுக்கு வட்டி கட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அல்லது கல்லுகளை கொண்டு அடமானம் வச்சு அதன் ஊடாக பணங்களை எடுத்தவர்கள் இருக்கிறார்கள், வீடுகளை வைத்தவர்கள் இருக்கிறார்கள். அப்போ இது நாங்கள் யாரும் பப்ளிக்காக இதை செய்கிறதுக்கு விரும்புகிறதில்லை. ஆனால் ரகசியமாக இதை செஞ்சு கொண்டு தான் நிற்கிறோம். ரகசியமாக இந்த தொடர்பு இருக்குது. இப்போ உதாரணம் ஒரு துண்டை கொடுத்துட்டு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஒரு துண்டு எழுதி கொடுத்திப்பார், உடனே சல்லி வேணும், உடனே குறைச்சின்னா அவர்கிட்ட ஒரு குறைச்சி ஒரு ஒம்பது லட்சத்தை ஐம்பதாயிரம், ஒரு ஐம்பதாயிரம் வச்சுக்கோங்க. துண்டு உடனே கேஷ் வேணும், ஐம்பதாயிரத்தை குறைச்சி கொடுக்குறது. இன்றைக்கி இத்தனை பேர் துண்டு கொடுத்து சல்லியை குறைச்சி கொடுக்குறது. அப்போ என்ன நினைக்கிறோம்டா, ரகசியமாக சில சில பாவங்களை இன்றைக்கு மக்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, சைத்தான் தூடி கொண்டிருக்கிறாங்க. ஆகவே இந்த பா இப்படி செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். கனிமான சோர்களே, இப்படி நீங்கள் ஒவ்வொன்றா யோசிச்சு பாருங்க. நாங்கள் இன்றைக்கு ரகசியமாக செஞ்சு, இன்றைக்கு தூள் பாவிக்கிறவங்க, அதாவது கஞ்சா பாவிக்கிறவங்க, சிகரெட் பாவிக்கிறவங்க, பப்ளிக்காக பள்ளிக்கு வரக்குள்ள சிகரெட் அடிச்சுட்டு வருவாங்களா? அத்து ஒருத்தர் அடிச்சுட்டு வராண்டா அது அவர், அது அல்லாஹ் அது வந்து பாவத்தை பப்ளிக்காக செய்ய விரும்புகிற ஒருத்தர். ஆனால் ஒருத்தர் ரகசியமாக யாருமே பள்ளிக்கு வரக்குள்ள செய்யறதில்லை. ஆனால் ரகசியமாக தனிமையில் இருக்கிற போது சிகரெட் அடிக்க பார்ப்பார், ஏதாவது பாவமான ஒரு விஷயத்தில் ஏதோ ஒன்றை பாவிக்க பார்ப்பார். அப்போ இதுதான் நம்முடைய நன்மைகளை அளிக்கிற பாவம். மறுமை நாங்கள் எதுவுமே இல்லை, பரப்பப்பட்ட புழுதியாக மாற்றப்படும். அப்போ பொய் பேசுறது, ஏமாத்துறது, இப்படியான விஷயங்கள் என்ன நடக்கும்? தனிமையில் நம்ம இருக்கும்போது நம்ம செய்கிறோமாக இருந்தால் அல்லாஹ் காப்பாற்றுவோம். நாங்கள் அப்படி செய்துட்டு இருந்தோம்னா அல்லாஹ்வோட தௌபா செய்து நாங்கள் மீண்டு கொள்ள வேண்டும். அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான், மன்னிக்கக்கூடியவர் அல்லாஹ் அர்ஹமுர் ரஹீம். ரைட். அப்போ இந்த ஹதீதை சில அறிஞர்கள், அதாவது இன்னும் ஒரு ஹதீது வருகிறது, அந்த ஹதீஸோடு முரண்படுற மாதிரி ஒரு விளக்கம் அதுக்கு சொல்கிறாங்க. முரண்படுற மாதிரி விளங்குது, ஆனால் அதை எப்படி விளங்கணும்ன்றதை விளங்கப்படுத்துறாங்க. அதை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். உதாரணமாக அந்த ஹதீஸ் என்னன்னு நான் சொல்கிறேன். சஹீல் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், குல்லு உம்மத்தி முஆஃபா இல்லல் முஜாஹிரீன். என்னுடைய சமுதாயத்திலே அல்லாஹ் எல்லோருடைய பாவத்தை மன்னிப்பான், யாருடைய பாவத்தை மட்டும் மன்னிக்க மாட்டான். பாவத்தை ரகசியமாக செஞ்சுட்டு அதை பரகசியப்படுத்துறவர். அப்படின்னா பாவத்தை செஞ்சுட்டு வெளியில பகிரங்கப்படுத்துறவர். சில கால பெருசாக சொல்ல, நான் இப்படி இப்படி இப்படியெல்லாம் செஞ்சேன், அப்படி செஞ்சேன்னு சொல்லுவாங்க, அது பெருமையாக சொல்றேன். இப்படி பாவத்தை ரகசியமாக செஞ்சுட்டு வெளிப்படுத்துறவன் பாவத்தை எல்லாம் மன்னிக்க மாட்டான் என்று ஹதீஸ் வருது. அப்போ இங்கே என்ன விளங்குது? ரகசியமாக செஞ்சால் அல்லாஹ் மன்னிப்பான். இப்போ நான் மேலே சொன்ன ஹதீஸை பார்த்தா ரகசியமாக செஞ்சால் அல்லாஹ் பாவத்தை அவங்களுடைய நன்மைகளை அழிச்சிடுறான்னு சொல் வருது.
அப்போ ரெண்டு ஹதீஸும் மோதிரமாக விளங்கு, ரெண்டு சஹியான ஹதீஸ் தான். இது எப்படி விளங்குற? இதுக்கு ஜம்முன்னு சொல்கிற ஹதீஸ் கலையில் ஜம்மு பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஹதீஸ் அப்படி எங்களுக்கு முரண்மாய் விளங்கினால் அதை முரணில்லாமல் விளங்குவது தான் ஹதீஸ் கலையுடைய அடிப்படை. ஏன் ரசூலுல்லாவுடைய வார்த்தை ரெண்டும் அப்போ முரண் இல்லாமல் விளங்கும். எப்படி விளங்குற இடத்தை அழகாக விளங்கப்படுத்துகிறாங்க. முதலாவது அந்த ஹதீஸ், அதாவது ஒருவர் தனிமையில் இருக்கும்போது ரகசியமாக செஞ்ச பாவத்தை அல்லாஹ் அப்படி தவிடுபொடியாக்குறான் என்றால் அவர் யார் என்றால் முனாஃபிக்குகளுக்கு நெருக்கமானவர். ஏன்னா ஒரு முனாஃபிக்கை பொறுத்தளவில் எங்களுக்கு தெரியும், மக்களுக்கு காட்டுறதுக்கு தான் அமல் செய்வான். ஒரு நலவை செய்யறாலும் மக்களுக்கு காட்டுறதுக்கு செய்வான். அதே நேரத்தில் ஒரு பாவத்திலிருந்து தவிந்து கொள்றதான மக்களுக்கான தவிந்து கொள்வான். முனாஃபிக்குடைய பண்பு என்ன? அல்லாஹ்க்கு பயப்பட மாட்டான். முனாஃபிக்கு அல்லாஹ்க்கு பயந்து அந்த பாவத்தை விட்டுறல, மக்கள் என்ன சொல்லிடுவாங்களோ, மக்கள் என்ன இதாக பார்ப்பாங்களோ, மக்களுக்கு பயந்து தான் அவன் வாழுவான். அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு பயந்து பாவத்தை ரகசியமாக செய்கிறானே, மக்களுக்கு பயந்து, அல்லாஹ்வுக்கு பயந்து அல்ல, மக்களுக்கு பயந்து ஒருவன் ரகசியமாக ரெண்டு பாவத்தை செய்கிற ஒருவனுடைய அந்த பாவத்தை தான் அல்லாஹு தாலா மறுமையில் அப்படி அழித்து விடுவான், அது பரப்பப்பட்ட புழுதியாக மாற்றிவிடும் என்று இந்த ஹதீஸ் சொல்லுகிறது. அப்போ இந்த ஹதீஸ் ரெண்டாவது நாம் பார்த்தோம் இல்லையா, அதாவது பகிரங்கப்படுத்துகின்றவர்கள் பாவத்தை செஞ்சுட்டு பகிரங்க, இவங்க யாருண்டா, இவங்க இந்த முனாஃபிக்கு போன்றவர்கள் அல்ல, நல்ல மனிதர்கள், சாலிகான மனிதர்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர்கள் ரகசியமாக செஞ்ச பாவம், அவங்க அந்த பாவத்தை எதுக்காக செய்யல? மனிதனுக்காக வேண்டி செய்யலை, மனிதனுக்கு பயந்து செய்யலை. அவர்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்ந்தவர்கள். சந்தர்ப்ப சூழலில் ஏதோ ஒரு பாவத்தை செஞ்சிட்டாங்க, ஏதோ ஒரு கட்டத்தில் அவர்கள் அறியாமலோ அறிந்தோ பாவத்தில் ஈடுபட்டாங்க. ஆனால் இது மனிதர்களுக்கு பயந்தல்ல அவங்க செஞ்சது. அவங்க ஏதோ அல்லாஹ்வுக்காக வேண்டி தான் அவங்க வாழ்ந்தாங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி தக்குவாவோட வாழ்ந்தாங்க. இடையில ஒரு பாவம் செய்கிற ஒரு கட்டம் வந்துச்சு. அப்படி வாரவங்க அவங்க அல்லாஹ் இடத்துல அந்த பாவத்தை மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பான். அப்படிப்பட்டவர்கள் பரகசியப்படுத்தினால், இந்த ரகசியமாக செஞ்சு அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்ந்தவங்க அதை பெருமையாக மக்கள்கிட்ட சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அதை பகிரங்கப்படுத்திட்டாங்கன்னு வைங்க, அப்போ இந்த ஹதீஸின் அடிப்படையில் அவர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதுதான் இந்த ரெண்டு ஹதீஸையும் ஒப்பு வச்சு விளங்கக்கூடிய செய்தி. அப்போ அங்கே வரக்கூடிய செய்தி, மக்களுக்கு பயந்து அவன் மறைவில் பாவத்தை செய்கிறவன், இவன்ட பாவத்தை அல்லாஹ் ஒரே அடியாக அடிச்சுடுவான். இங்கே வாரவங்க நல்ல மனிதர்கள், ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தை தவறு இழைச்சிட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் பாவத்தை பகிரங்கப்படுத்தினால், அந்த பாவத்தை பப்ளிக்காக மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, பெருமையாக சொல்கிறாங்கண்டா, உடனே அவங்களோட பாவங்களும் மன்னிக்கப்பட மாட்டாது என்பதை ரசூலுல்லாஹி சொல்கிறாங்கன்னு இந்த ரெண்டு ஹதீஸுக்கும் இணக்கமாக ஒரு விளக்கத்தை சொல்கிறாங்க. கண்ணியமான சோர்களே, அப்போ இன்றைய தொடரில் நாங்கள் பார்த்ததுண்டா, நாங்கள் இயன்ற அளவு எங்களால் ரகசியமான சந்தர்ப்பங்கள் நிறைய வரும். நாங்கள் நிறைய பயணங்கள் போகிறோங்க, நிறைய நாட்டுகளுக்கு போவோம், தனிமைகள் நிறைய ட்ரிப்புகள் போவோம். ஏன்னா தனிமை என்ற உணரப்படுகின்ற நேரங்கள் எங்களுக்கு தெரியும். குடும்பத்தோடு இருக்கிறதுல குறைச்சல், குடும்பத்தோட ஃபேமிலிகளோட ஊரில் இருக்கிற நேரங்கள் சந்தர்ப்பம் குறைச்சல். ஆனால் நாங்கள் இதையெல்லாம் தாண்டி ஒரு இடத்துக்கு போகிற நேரத்தில் அப்படி கட்டங்கள் வரும். சிலவங்க பார்ட்டின்னு போனாங்கண்டா, ட்ரிப்புன்னு போனாங்கண்டா அவங்களோட ரூபம் மாறிடும், நாங்கள் பார்க்குறோம். அப்போ அது வேறொரு கோணத்துக்கு போயிடுறாங்க. அப்போ ஊரில் இருக்கும்போது அதை செய்ய மாட்டாங்க, ஆனால் ட்ரிப் ஒன்று போனால் அது மாறிடுது. அப்போ இந்த மாதிரியான கட்டங்கள் வர்ற நேரத்தில் நாங்கள் பாவை நாங்கள் பயந்து கொள்ளணும். தனிமை என்ற ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யக்கூடிய விஷயங்களில் நாங்கள் தவிர்ந்து கொண்டால் அல்லாஹு தாலா எங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். பாவத்தில் நாங்கள் எங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன் அல்லாஹ்வை ரகசியமாக பயப்படுகின்றவர்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டு, அவர்களுக்கு பெரிய கூலி உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியமான சோர்களே, ஆகவே நாங்கள் இதுவரைக்கும் எவ்வளோ தவறுகள் நம்ம மனிதன் அடிப்படை செய்திருப்போம். அப்போ அதுக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட நாங்கள் தௌபா செய்து கொள்ள வேண்டும். இதற்கு பிறகு அப்படி சந்தர்ப்பங்களை நாங்கள் உருவாகின்ற கட்டங்களில் அல்லாஹுவை பயந்து நாங்கள் நடக்கின்ற ஒரு மனநிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வருகின்ற தொடர்களே மற்ற பண்புகள் குறித்து பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திஹி.